بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال رسول الله صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اتبعوا ما أنزل إليكم من ربكم ولا تتبعوا من دونه أولياء قليلا ما تذكرون. صدق الله العظيم. எல்லா புகழும் ஏக இறைவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. அவனது சாந்தியும் சமாதானமும் நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவட்டை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், நல்லோர்கள் மற்றும் குறிப்பாக இங்கே குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த ஜும்மாவுடைய உரையிலே தவ்ஹீதுக்கு முன் தவ்ஹீதுக்கு பின் என்ற தலைப்பிலே உங்களுக்கு முன் சில விஷயங்களை சொல்ல நான் ஆசைப்படுகிறேன். அது என்ன தவ்ஹீதுக்கு முன் தவ்ஹீதுக்கு பின்? திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், 7வது அத்தியாயம் 3வது வசனத்துல, இத்தபிஉ மா உன்சில இலைக்கும் மிர் ரப்பிக்கும், உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு அருளப்பட்டதே நீங்கள் பின்பற்றுங்கள். வலா தத்தபிஉ மின் தூனிஹி அவுலியா, அவனை விடுத்து மற்றவர்களை பொறுப்பாளர்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். கலீலம் மா ததக்கரூன், நீங்கள் குறைவாகவே படிப்பினை பெறுகிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அதாவது தனி மனிதனாக இருந்தாலும் அல்லது ஒரு சமுதாயமாக இருந்தாலும் அல்லாஹ்வை நம்பியவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால், அல்லாஹ் சொன்ன இந்த வசனத்தின் அடிப்படையில் இருக்க வேண்டும். என்னது, ஒருவர் தன்னை முஸ்லீம் என்று சொல்கிறார், நான் அல்லாஹ்வை நம்பியவர் என்று சொல்கிறார், நான் மறுமை நாளை நம்பியவர் என்று சொல்கிறார். அப்ப அந்த தனி முஸ்லீமாக இருந்தாலும் ஒரு சமுதாயமாக இருந்தாலும் அவர்கள் எதை பின்பற்ற வேண்டும் என்றால் அல்லாஹ் சொல்றான், உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு அருளப்பட்டதையே நீங்கள் பின்பற்றுங்கள். அப்ப வஹியை தான் நாம் பின்பற்ற வேண்டும். வஹி என்று சொன்னால் என்ன? அல்லாஹ்வும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்னதுதான் வஹி. அப்ப இந்த இறை வசனத்துக்கு மாற்றமாக ஒரு காலகட்டம் இருந்தது. இந்த இறைவசனத்துக்கு மாற்றமாக நடந்து கொண்டே என்ன செஞ்சாங்க? தங்களை சுன்னத்துல் ஜமாத்து, சுன்னத்துப்படி நடக்கக்கூடியவர்கள் என்று ஒரு அமைப்பு இருந்தாங்க. நமக்கு முன்னால் இருந்தவர்கள் அப்படி இருந்தாங்க, இப்ப இருக்கிறாங்க. அப்ப அந்த நேரத்துல நம்ம எப்படி இருந்தோம்? அதாவது தௌஹீதுக்கு முன் சுன்னத்துல் ஜமாத் என்ற அந்த பெயரை முதல் முதலில் சூட்டிய மார்க்க அறிஞர்கள் எதுக்காக சூட்டினாங்க? நாம் அல்லாஹுவை பின்பற்ற வேண்டும், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும், வழிகெட்டு போயிடக்கூடாது. இப்ப புதிதாக தோன்றிய கதரியாக்கள், விதியை இல்லை என்று சொல்லி மறுக்கக்கூடியவர்கள், ஹாரிஜியாக்கள், இது போன்ற ஒரு கொள்கை குழப்பங்கள் இஸ்லாமிய சமுதாயத்துல வந்த நேரத்துல, சிலரால் உருவாக்கப்பட்ட நேரத்துல நாம வந்து சுன்னத்துப்படி நடக்க வேண்டும் என்றுதான் அன்றைய காலத்தில் வாழ்ந்த மார்க்க அறிஞர்கள் பெயர் வைத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுன்னத்து வல் ஜமாத்துங்கிற பெயரை பயன்படுத்தல. ஆனா சுன்னத்து என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறை என்று அர்த்தம். அப்ப அந்த சுன்னத்து வல் ஜமாத் என்ற பெயர் எதற்காக வைக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை மறந்தவர்களாக பெயர்ல தான் சுன்னத்து வல் ஜமாத் இருக்கே தவிர செயல்பாட்டுல நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே பிதஅத்துகளாக இருந்தன. அதாவது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தராத வழிபாடுகளாகத்தான் இருந்தன. இதுதான் தௌஹீதுக்கு முன்னால. எப்படிலாம் இருந்துச்சு தௌஹீதுக்கு முன்னால? தௌஹீதுக்கு, அதாவது ஒரு தௌஹீதுங்கிறது தௌஹீதுக்கு முன்னால ஒரு நிலை இருக்குது, தௌஹீதுக்கு பின்னால ஒரு நிலை இருக்குது. தௌஹீதுவாதிகளுடைய சிந்தனை என்ன, கொள்கை என்ன, பிதஅத்துவாதிகளுடைய கொள்கை என்ன, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். தௌஹீதுவாதிகள் அப்படின்னா என்னது? அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்கள், குர்ஆன் ஹதீஸை பின்பற்றக்கூடியவர்கள். அவங்கள்ட்ட உள்ள கொள்கை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எந்த ஒன்றை நாம் அல்லாஹ்விடம் தான் கேட்க வேண்டும், வேற யாருக்கும் நம்ம பிரார்த்தனை செய்யக்கூடாது. இது அவங்களுடைய கொள்கை. ஆனா பிதாத்துவாதிகள் என்ன செய்வாங்கன்னா, நாம வந்து அவுலியாக்கள்கிட்ட கேட்கணும், அல்லது அவுலியாக்களை வசூலாக வைத்து அவுலியாவை, அதாவது அல்லாஹ்ட்ட கேட்கும்போது அல்லாஹ்வே இந்த அவுலியாவுக்காக வேண்டி எனக்கு இதைத்தா, இந்த அவுலியாவுக்காக வேண்டி நீ எனக்கு அதைத்தா இதைத்தா என்று அவர்கள் கேட்கலாம் என்று ஒரு நம்பிக்கையில் இருக்கிறார்கள். அவங்க கொள்கை அப்படிதான். தௌஹீத்வாதிகளுடைய கொள்கை என்ன? மறைவான விஷயம் அனைத்தையும் அறிந்தவன் அல்லாஹு தான், வேறு யாரும் அறிந்தவர்கள் கிடையாது. இது தௌஹீத்வாதிகளுடைய கொள்கை. அதே பித்அத்துவாதிகளுடைய கொள்கை என்ன அப்படின்னா, மறைவான விஷயம் நபிமார்களுக்கு தெரியும், அதே போன்று அவுலியாக்களுக்கும் தெரியும் இப்படிங்கிறது அவங்க கொள்கை. இது சொல்ல போனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறைவான விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா தௌஹீத்வாதிகளுடைய கொள்கை என்ன? அப்படி கிடையாது. அல்லாஹ் அப்படி சொல்லல, குர்ஆன்ல ஹதீஸ்ல அப்படி சொல்லல. நபிக்கு அல்லாஹ் எதை அறிவித்து கொடுத்தானோ அதுதான் அந்த நபிக்கு தெரியும். ஒரு அவுலியா வழிபாடுகள் சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் தெரியாது. அல்லாஹ் அப்படிலாம் என்ன சொல்ல விசேஷமாக அதெல்லாம் ஒன்றும் சொல்லவே கிடையாது. அதே மாதிரி தௌஹீத்வாதிகளுடைய கொள்கை என்ன? இஸ்லாத்துல தர்கா வழிபாடு கூடாது, தர்கா கட்டுவதற்கு அனுமதி கிடையாது, அங்கே சென்று முயற்சி செய்யக்கூடாது, தர்காவில் அடக்கம் செய்யப்பட்டுள்ள அவுலியாக்கள் எதையும் கேட்கக்கூடாது. இது எல்லாமே இணை வைப்பு, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய பாவம் என்று தௌஹீத்வாதிகள் நம்புவார்கள். ஆனால் பித்அத்துவாதிகள் என்ன செய்வாங்க? தர்காக்களுக்கு போறது அது ஒரு வணக்கம், அங்க போய் நம்ம போர்வையை போர்க்கணும், வருஷ வருஷம் சந்தனக்கூடு நடத்தணும் இப்படிங்கிறது அவர்களுடைய கொள்கை. தௌஹீத்வாதிகளுடைய கொள்கை என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரால் நாம் என்ன செய்யக்கூடாது? மீலாது விழா கொண்டாடக்கூடாது, அவர்களுக்காக மௌலிது ஓதக்கூடாது. ஏன்? இது எல்லாமே அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிற பாவம். இது தௌஹீத்வாதிகளுடைய கொள்கை. ஆனா பித்அத்துவாதிகள் என்ன செய்வாங்க அப்படின்னா இதெல்லாம் செய்வாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக மீலாது கொண்டாட வேண்டும், மௌலிது ஓத வேண்டும், இதெல்லாம் அவங்க கொள்கை. தௌஹீத்வாதிகளுடைய கொள்கை என்ன அப்படின்னா, இஸ்லாத்துல இந்த ஃபாத்திஹா என்ற பெயர்ல சடங்கு இறந்து போனவர்களுக்காக செய்யக்கூடிய ஃபாத்திஹாக்கள் எல்லாம் இஸ்லாத்துல கிடையாது. ஆனா பித்அத்துவாதிகள் என்ன பண்ணுவாங்க? அதுக்கெல்லாம் ஒரு நாள் வைத்திருப்பார்கள். இறந்து போனா 1ஆம் நாள், 3ஆம் நாள், 7ஆம் நாள், 40ஆம் நாள் வருஷ ஃபாத்திஹா என்று ஃபாத்திஹாக்கள் எல்லாம் செய்வார்கள். இன்னும் சில நேரத்துல ஒரு குறிப்பிட்ட மாதங்கள்ல விசேஷமாக இந்த ஃபாத்திஹாக்கள் எல்லாம் ஓதுவார்கள். இது பித்அத்துவாதிகளுடைய கொள்கை. அதே போன்று தௌஹீத்வாதிகளுடைய கொள்கை என்ன அப்படின்னா, குர்ஆன் ஹதீஸில் வந்துள்ளதை மட்டும்தான் அமல் செய்வார்கள். ஒரு அமலை செய்வதற்கு குர்ஆனில் ஆதாரம் இருக்க வேண்டும், அல்லது ஹதீஸில் ஆதாரம் இருக்க வேண்டும். இதுல ரெண்டுலேயும் ஆதாரம் இல்லாட்டினா அதை அவங்க செய்ய மாட்டாங்க. ஆனா பித்அத்துவாதிகளுடைய கொள்கை என்ன அப்படின்னா, அவங்க குர்ஆன் ஹதீஸ் இல்லாட்டியும் பரவாயில்ல, நான்கு இமாம்கள் சொன்னாங்களா அதை ஏத்துக்குவோம். ஹனஃபி இமாம் சொல்லிட்டாரா அப்ப நாங்க ஏத்துக்குவோம், ஷாஃபி இமாம் சொன்னாங்களா நாங்க ஏத்துக்குவோம் என்று அவனுடைய அந்த நிலைமை இருந்தது. இப்படியெல்லாம் இந்த தௌஹீதுவாதிகளுக்கும் பித்அத்துவாதிகளுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. இதை நம்ம முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப தௌஹீதுக்கு முன் நாம் எல்லாம் ஒரு காலத்துல இந்த ஏகத்துவ கொள்கையை விளங்காதவர்களாக இருந்தோம். அதாவது என்னது, குர்ஆன் ஹதீஸை தான் பின்பற்ற வேண்டும் என்றுதான் இந்த ஏகத்துவ கொள்கையை சரியாக விளங்காதவர்களாக இருந்தோம். அப்படி விளங்காதவர்களாக இருந்த நேரத்துல நம்மிடம் எப்படிப்பட்ட செயல்பாடுகள் இருந்தன, இப்போது விளங்கிய பிறகு நம்மிடம் எப்படிப்பட்ட செயல்பாடுகள் இருக்கின்றன என்பதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நாம் எல்லாம் இந்த சத்தியத்தை விளங்குவதற்கு முன்பாக இந்த தர்கா வழிபாட்டை கூடும் என்று நினைத்த நேரத்துல சில பேர் இருக்கலாம், சில பேர் அவங்க விதிவிலக்காக இருக்கலாம், சில பேர் அப்படி இருக்கலாம். எப்படிலாம் இருக்காங்க அப்படின்னா, வியாழக்கிழமை ஆகிவிட்டது என்று சொன்னால் தர்காவுக்கு போகணும், கண்டிப்பா போய் ஆகணும். மகரிப்புக்கு அப்புறம் வியாழக்கிழமை மகரிப்புக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, தர்காவுக்கு போயிடுவாங்க. அங்க போய் செய்யக்கூடிய பாத்தியாக்கள் எல்லாமே விசேஷமா பண்ணுவாங்க. அதற்காக வேண்டி விசேஷமா செலவு பண்ணுவார்கள். சில நேரத்துல உள்ளூர்ல உள்ள தர்காவை விட்டு விட்டு வெளியூருக்கு கூட செல்வார்கள். சில பேருக்கு திருச்சியில இருக்கக்கூடிய நத்தர்ஷா தர்கா பிடிக்கும், இன்னும் சில பேருக்கு ஏர்வாடி பிடிக்கும், இப்படி சில பேருக்கு நாகூர் பிடிக்கும். அதுக்குள்ள என்ன பண்ணுவாங்கன்னா விசேஷமான அந்த ஏற்பாடெல்லாம் செய்வாங்க. வருஷம் வருஷம் கண்டிப்பா நம்ம நாகூர் தர்காவுக்கு போயிருந்தோம். இருந்தாங்களா இல்லையா? இந்த குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு பிறந்த மட்டை நாகூர்ல தான் அடிக்கணும், அல்லது ஏர்வாடியில் அடிக்கணும், அல்லது இன்னும் ஏதாவது தர்காவில போய் அடிக்கணும் என்றெல்லாம் அதற்காக நிறைய செலவுகள் செய்தோம், நேர்ச்சைகளை செய்தோம், கந்தூரி விழாக்கள் எடுத்தோம். இப்படியெல்லாம் அதுல வந்து நிறைய ஆர்வப்பட்டு அமல்களை செய்தோம். இதெல்லாம் நன்மை என்று நினைத்து கொண்டு, இதெல்லாம் செய்வது நன்மை என்று நினைத்து கொண்டு அதற்காக நேரங்களை கொடுத்தோம், உடல் உழைப்புகளை கொடுத்தோம், பொருளாதாரத்தை செலவு செய்தோம். இப்படி எல்லாம் ஒரு நேரம். அதே மாதிரி என்ன, மௌலிது ஓதுவதற்கு அதற்கு நேரம் ஒரு மகரிபுக்கு பிறகு ஓதப்படக்கூடிய அந்த ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்குள்ள அந்த மௌலிது விழாக்கள்ல கலந்துக்கணும். குறிப்பா சொல்ல போனா இந்த கடைசி நாள் அதுல வந்து விசேஷமாக அந்த நாஸ்தாக்கள் பரிமாறுவது இதெல்லாம் வந்து ரொம்ப கவனம் எடுத்து செய்யுது. இப்படி ஒரு நிலைமை இருந்துச்சு.
அதே மாதிரி என்ன, மீலாது விழாவா இருந்தாலும் சரி, அதெல்லாம் ஊர்வலம் போவதற்கு நம்ம வீட்டுல பாத்தியாக்கள் ஓதணும்னா அந்த பாத்தியா ஓதுறத எப்படி எந்த அளவுக்கு முயற்சி எடுத்து இதெல்லாம் இருக்கு. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, இன்னும் தெரியாதவர்கள் சலாத்து நாரியா என்று கூட ஓதுனாங்க. சலாத்து நாரியானா என்னது? அது ஒரு சலவாத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வுடைய இடத்துல வைத்து சொல்லக்கூடிய ஒரு சலவாத். அதுக்கு பேர் சலாத்து நாரியா, நரகத்தை விட்டு காப்பாற்றும் சலவாத்து பேர் வச்சிருக்காங்க. ஆனா என்னது, அந்த சலாத்து நாரியா நம்மை நரகத்துல கொண்டு போய் போட்டும் அந்த மாதிரியான வார்த்தைகள் கொண்டது. அந்த சலாத்து நாரியாவை ஓத வைப்பதற்கு ஓதுவதற்கு விசேஷமாக அஜர்த்துமார்களை கூட்டிட்டு வந்து 4444 தடவை ஓதுனா நம்ம வீட்டுல கஷ்டம்லாம் வராது, சிரமம்லாம் வராது என்று அதெல்லாம் செஞ்சோம். சில பேர் செய்யாட்டி கூட அதிகமான பேர் அப்படிலாம் செஞ்சாங்க. அதே மாதிரி என்ன, இதெல்லாமே தௌஹீதுக்கு முன்னால நாம் நடந்து கொண்ட செயல்பாடுகள். சஃபர் மாதமா முஹர்ரம் மாதம் வந்து என்ன சொன்னால் அந்த இதை கூட நம்ம என்ன செஞ்சாங்க முஸ்லிம்களுடைய நம்ம தௌஹீத் மக்கள் ஆரம்பத்துல அதுக்கு முக்கியத்துவம் எடுத்தாங்க. எப்படி இந்த சஃபர் மாதத்துல பீடை புரியணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி மாவிலையில சலாமுன் கவுலன் ரப்பி ரஹீம் என்று எழுதி அதை கரைத்து குடிக்க வேண்டும், அல்லது என்னதை எழுதி வீட்டுல தொங்க விடணும் அப்படின்னா சொன்னா அதெல்லாம் செய்தார்கள். இப்படி இந்த மாதிரி அல்லாஹ்வும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் காட்டித் தராத எத்தனையோ செயல்பாடுகளை இது இஸ்லாத்தில் உள்ளது என்று நினைத்து கொண்டு அதற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து செய்தோம். இவைகளுக்கெல்லாம் நன்மைகள் கிடைக்கும் என்று செய்தோம். அதே மாதிரி என்ன, தௌஹீதுக்கு முன்னால வணக்க வழிபாடுகள் என்று பார்த்தால் அதுல ரொம்ப பேணுதல், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஜமாத்து தொழு, அதாவது தனியாக தொழுவதை விட ஜமாத்தோடு தொழுவதற்கு முக்கியத்துவம் கொடுத்தவர்கள் நிறைய பேர். எந்த அளவுக்கு இமாம் வந்து அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டி இடையில துவா ஓதுவாரா இல்லையா? அது துவா ஓதுவாரா, அப்புறம் சூரத்துல் ஃபாத்திஹா ஆரம்பிப்பார். அந்த தக்பீர் கட்டுற அந்த நிலை இருக்குல்ல, அதுக்குதான் தக்பீர் தஹ்ரீமா அப்படின்னு சொல்லுவாங்க. தக்பீர் தஹ்ரீமாவை தவற விடக்கூடாது என்பதற்காக வேண்டிய சீக்கிரமாகவே வந்து நம்ம என்ன செஞ்சிருவோம், ஜமாத்துல ஈடுபட்டு. தக்பீர் தஹ்ரீமா தவறி போகிறது என்னது, இமாம் ஓத ஆரம்பிச்சுட்டு நம்ம ஓத ஆரம்பித்த பிறகு நம்ம வந்தோம்னா நமக்கு தக்பீர் தஹ்ரீமா தவறி போச்சு அதுன்னு கவலைப்படுவோம். அப்படிலாம் ஒரு கட்டம் வணக்க வழிபாட்டுல. ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு யாசின் ஓத வேண்டும், இதெல்லாம் இருந்துச்சு. நம்மளாம் தௌஹீது வர்றதுக்கு முன்னால ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு யாசின் சூராவை ஓதினால் நமக்கு பரக்கத்து கிடைக்கும் என்று சொல்லப்பட்டது. அதனால அதெல்லாம் செஞ்சோம். இன்னும் சில பேர் என்ன பண்றாங்க, கொஞ்சம் மேல யாசின் சூரா ஓதித்து குர்ஆன் வசனங்கள் எல்லாம் ஓதித்து இஷ்ராக் தொழ வேண்டும், சூரியன் மறைகின்ற வரைக்கும் பள்ளிவாசலிலே இருக்க வேண்டும் என்று சொல்லி சூரியன் உதயமாகின்ற வரைக்கும் பள்ளிவாசலிலே இருந்து இஷ்ராக் தொழுதுவிட்டு செல்வார்கள். அப்புறம் லுஹா தொழுவார்கள். அந்த தொழுகையில கூட நீங்க பாருங்க, தொழுகையில நீங்க பாத்தீங்கன்னா 5 வேளை தொழுகை எப்படி கரெக்டா தொழுறாங்களோ அதே மாதிரி சுன்னத்தான தொழுகைகளையும் பேணுதல் இருந்தது. சுன்னத்தான தொழுகை கூட இல்லை, அதுக்கு மேல நஃபிலு. நீ கேட்டு பாருங்க பழைய ஆளுங்கள்ட்ட, லுகருக்கு முன்னால என்னப்பா அப்படின்னு கேட்டா, லுகருக்கு முன்னால முன் சுன்னத்து 4, லுகருக்கு பிறகு பின் சுன்னத்து 2, நஃபிலு 2 அப்படிம்பாங்க. அதே மாதிரி மகரிபுக்கு பிறகு பின் சுன்னத்து 2, நஃபிலு 2, இசாவுக்கு பிறகு பின் சுன்னத்து 2, நஃபிலு 2 அப்படிம்பாங்க. அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தரல. சுன்னத்தான தொழுகை இது ஹதீஸ்ல இருக்குது. ஆனா அதுக்கு மேல நாம என்ன செஞ்சோம் அப்படின்னா, நஃபில் என்ற பேர்ல கூடுதலான வணக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். அப்படி எல்லாம் தொழுகும். இன்னும் சில பேரு மகரிபுக்கு பிறகு அவ்வாபின் தொழுகை என்ற பெயர்ல கூடுதலா தொழுவாங்க, 6 ரக்காத்துகள். இதெல்லாம் எதுக்கு, இதெல்லாம் எதுக்கு செஞ்சோம் அப்படின்னா, இதெல்லாம் இஸ்லாத்துல இருக்குது, இதெல்லாம் செய்தால் நமக்கு நன்மை கிடைக்கும் என்று செய்தோம். இன்னும் சில பேரு அல்லாஹ் எப்போதுமே திக்ர் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துல தஸ்பீஹ் மணி உருட்டி கொண்டே இருப்பார்கள். தஸ்பீஹ் மணி வைத்துக் கொண்டு திக்ர் செய்து கொண்டே இருப்பார்கள். அப்படி ஒரு அந்த அளவுக்கு திக்ருல மூழ்கி போனவங்களா இருந்தாங்க ஒரு நேரத்துல. அதே மாதிரி என்ன விசேஷமான வணக்க வழிபாட அதை விட்டுறக்கூடாது. பராத் இரவா இருந்தாலும் சரி, மேராஜ் இரவா இருந்தாலும் சரி, இன்ன பிற எந்த ஒரு விசேஷமான இரவாக இருந்தாலும் அந்த இரவுல கண் விழித்து வணங்க வேண்டும் என்ற வணக்க வழிபாட்டுல ரொம்ப அக்கறை எடுத்து செய்து. இப்படியெல்லாம் நாம் தௌஹீதுக்கு முன்னால் எல்லா விஷயத்திலும் என்ன பண்ணுவோம், ரொம்ப அக்கறை எடுத்து செய்வோம். சடங்கு சம்பிரதாயமான விஷயமாக இருந்தாலும் மூட நம்பிக்கையான காரியங்களாக இருந்தாலும் அதுல வந்து என்ன பண்ணுவோம், ரொம்ப அளவுக்கு மீறி நடந்து கொண்டு வணக்க வழிபாடு விஷயத்துல கூட என்ன பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஒரு பேணுதல் எடுத்துக்கொண்டோம். ஆனா தௌஹீதுக்கு பிறகு அப்படியா? இன்னைக்கு தௌஹீதுக்கு வந்த பிறகு குர்ஆன் ஹதீஸ் நாம் விளங்கிய பிறகு நம்ம இடத்துல எப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட்டு விட்டது. இந்த தௌஹீத் என்பது சத்தியத்தை விளங்கி நாம் அமல் செய்வதற்கு தான் ஒரு முன்னேற்றம். ஏற்கனவே செய்த எல்லா அமல்களும் வீணா போச்சு. அந்த அமல்களை எல்லாம் சரிப்படுத்துவதற்காகத்தான் நம்ம தௌஹீதுக்கு வந்தோம். ஆனா இப்ப என்னாச்சு, தௌஹீதுக்கு வந்த பிறகு நம்ம இடத்திலே அமல்கள் இல்லாமல் போய்விட்டது.
அந்த நேரத்துல ஆரம்பத்துல ஜமாத் தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். இன்னைக்கு அப்படியா? இன்னைக்கு வந்து தனியா கூட தொழுதுக்கலாம், தூக்கம் வந்துச்சா நல்லா தூங்கிடலாம், ஃபஜ்ருக்கு நல்லா தூங்கிட்டு சூரியன் உதயமான பிறகு கூட தொழுது கொள்ளலாம் என்று அந்த அளவுக்கு ஒரு அசட்டு தன்மை, ஒரு அசால்ட்டு, ஒரு பொடுபோக்கு தன்மை நம்மிடம் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி சொல்றாங்க, நமக்கு அடிக்கடி கேள்விப்படுறோம். நயவஞ்சகர்களுக்கு அபூ ஹுரைரா அவர்கள் அறிவிக்கிறாங்க, புகாரியில 657வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. நயவஞ்சகர்களுக்கு சுமையான தொழுகை எது என்று சொன்னால் ஃபஜ்ர் தொழுகையும் இஷா தொழுகையும். ஃபஜ்ர் தொழுகைக்கும் இஷா தொழுகைக்கும் ஜமாத்தோடு வந்து நயவஞ்சகர்கள் தொழ மாட்டார்கள். இது நம்ம அடிக்கடி கேட்கிறோமா இல்லையா? ஆனா ஜமாத்தோடு இருந்து கடைபிடிக்கிறோமா? ஒரு நேரத்துல ரொம்ப வணக்க தௌஹீதுக்கு முன்னால ரொம்ப வணக்க வழிபாட்டுல ஊறி போனோம். ஆனா தௌஹீதுக்கு வந்த பிறகு என்ன பார்த்தோம்னா இந்த ஃபஜ்ர் தொழுகைக்கு வேட்டு. அதனால சில பேர் சொல்லுவாங்க, தௌஹீதுவாதிகளுக்கு 4 வேளை தான் தொழுகை அப்படிம்பாங்க. ஏன் ஃபஜ்ர் வந்தா தொழுக மாட்டாங்க, இருக்கா இல்லையா சொன்னாங்க ஒரு நேரத்துல. அப்படியெல்லாம் சில மக்கள் சொன்னார்கள். அப்ப தௌஹீதை ஏற்றுக்கொண்டு விட்டு ஷிர்க்கை விட்டு வெளியே வந்து தௌஹீதுக்கு வந்து நயவஞ்சகத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். தௌஹீத் வந்த பிறகும் நம்ம இடத்துல 5 வேளை தொழுகைகள் சரியான முறை இல்லை என்று சொன்னால், ஜமாத்தோடு தொழக்கூடிய அந்த பண்பு நம்மிடம் இல்லை என்று சொன்னால் நாம் என்ன பண்றோம்? ஷிர்க்கை விட்டு ஓடி வந்து நயவஞ்சக பக்கம் ஓடுறோம், நிஃபாக்கின் பக்கம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இதை நீங்கள் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி தௌஹீதுக்கு முன்னாடி நீங்க பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல அந்த மென்மை, மரியாதை, பிறரை மதிக்கக்கூடிய பண்பெல்லாம் இருந்தது. தௌஹீதுக்கு வந்த பிறகு இன்னும் அதிகமாக இருக்க வேண்டும். பிறரிடத்திலே அழைப்பு பணி செய்யும் போது அவர்களுக்கு மென்மையாக இந்த ஏகத்துவ கொள்கையை சொல்ல வேண்டும், சத்திய கொள்கையை சொல்ல வேண்டும், தர்கா வழிபாடு கூடாது என்று மென்மையாக நளினமாக அவர்களுக்கு புரிகின்ற விதத்துல சொல்ல வேண்டும். ஆனா என்னாச்சு? இந்த கொள்கைக்கு வந்த பிறகு மற்றவர்களை வெறுப்பாக பேசக்கூடிய அந்த பண்பு இருக்கிறது. இவங்கெல்லாம் பிதாத்துவாதிகள், அதாவது பிதாத்து செய்யக்கூடியவர்கள் இருக்காங்க, அவர்கள் பிதாத்துவாதிகள், முஸ்லிம்கள், அல்லாஹ் அவர்களை மன்னிக்கவே மாட்டான். இந்த மாதிரி எல்லாம் சில பேர் என்ன பண்றது, அப்படிலாம் ஓவரா பேசுவாங்க. அந்த மாதிரி போகக்கூடாது. தௌஹீதுக்கு முன்பு எந்த அளவுக்கு நம்ம இடத்துல அந்த நல்ல குணங்கள் இருந்ததோ அந்த குணங்கள் இப்போதும் இருக்க வேண்டும், இப்போதும் கொண்டு வரணும். நம்ம இடத்துல என்ன வந்துருச்சு, அந்த மாதிரி அந்த நற்பண்புகள்லாம் ரொம்ப காணா போயிருச்சு.
அதே போன்று என்ன, ஆரம்ப காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா தௌஹீதுடைய ஆரம்ப காலம், இன்றைக்கு தௌஹீது இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னா என்ன காரணம்? ஆரம்பத்தில் இருக்கும்போது குர்ஆன் ஹதீஸை நாம் என்ன படிப்போம், குர்ஆன் எடுத்து வசனங்களை எல்லாம் படிப்போம், அர்த்தங்களை பார்ப்போம், அதை எடுத்து சொல்லுவோம். பிறருக்கு அழைப்பு பணி செய்யும் போது அதை ஓதி காட்டி சொல்லுவோம். அப்படி மனப்பாடமா இருந்துச்சு. இன்னைக்கு அப்படியா? இப்ப உள்ள இளைய தலைமுறைகிட்ட அதெல்லாம் இருக்க மாட்டேங்குது. அவர்களுக்கே குர்ஆன் தெரிய மாட்டேங்குது, அவர்களுக்கே ஹதீஸ் தெரிய மாட்டேங்குது. அப்ப எப்படி போய் சொல்லுவாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு எப்படி வழிகாட்டி இருக்கிறாங்க? மன்றா மின்கும் முன்கரன் ஃபல்யுகையிர் பியதிஹி, உங்களில் ஒருவர் ஒரு தீமையை கண்டால் அவர் முதலில் தன் கரத்தால் தடுக்கட்டும். ஃபைல்லம் யஸ்ததி ஃபபி லிசானிஹி, அது முடியாவிட்டால் நாவால் தடுக்கட்டும். ஃபைல்லம் யஸ்ததி ஃபபி கல்பிஹி, அதுவும் முடியாவிட்டால் உள்ளத்திலே வெறுத்து ஒதுங்கி போகட்டும். வதாலிக அல்லாஹ் ஈமான், அதுதான் இறை நம்பிக்கையில் கடைசி நிலை, பலவீனமான நிலை அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ஃபாலோ பண்றோமா? அப்ப தௌஹீதுக்கு முன்னால நம்முடைய நிலைமை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அந்த வணக்க வழிபாடுகள்ல மார்க்கத்தை கடைபிடிக்கக்கூடிய விஷயத்துல ரொம்ப இதா இருந்தோம். ஆனா தௌஹீத் வந்த பிறகு என்ன ஆச்சுன்னா எல்லாத்துக்குமே நம்மகிட்ட கோளாறு. நம்முடைய வணக்க வழிபாடா இருந்தாலும் அதுவே கோளாறு. நல்ல விஷயத்துல மார்க்க விஷயத்துக்காக வேண்டி செலவு செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு யோசிக்கிறோம். ஒரு நேரத்துல வருஷ கணக்குல செலவு பண்ணணும், ஹத்தம் பாத்தியாக்களுக்காக வேண்டி, தர்கா வழிபாட்டுக்காக வேண்டி, இன்ன பிற நேர்ச்சைகளுக்காக வேண்டி, இன்னும் பல பயணங்களுக்காக நம்ம என்ன பண்ணோம், அவ்வளவு செலவு பண்ணணும். ஆனால் இன்றைக்கு மார்க்க நிகழ்ச்சி, மார்க்க விஷயத்துக்காக வேண்டி அல்லது மார்க்க நிகழ்ச்சி நடத்துறாங்க, இந்த மார்க்க நிகழ்ச்சியில கலந்துக்கங்க, பயானுக்கு வாங்க என்று அழைத்தால் அது யார் வர தயாரா இல்லை. அதுக்குள்ள ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஒதுக்க முடியாது அப்படி பேசணும். அதெல்லாம் வீட்டுல உட்கார்ந்து பார்த்துக்கிறோம், இந்த யூடியூப்ல இருக்குது, வீடியோ இருக்குது, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று இன்றைக்கு பேசுகிறோம். இப்ப இந்த மாதிரி எனவே நல்ல விஷயங்கள் எல்லாத்துக்குமே நம்மகிட்ட கோளாறு வந்திருக்கிறது. இதெல்லாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் வந்து நமக்கு அப்படின்னு சொல்லி காட்டுறோம். இன்னல்லாஹ லா யுகையிரு மா யுகையிரு ஹத்தா யுகையிரு பி அன்ஃபுஸிஹிம். நீங்கள் உங்களுடைய செயல்களை மாற்றிக்கொள்ளாத வரை நாம் உங்களை மாற்ற மாட்டோம், உங்களுடைய நிலையை மாற்ற மாட்டோம் என்று அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறார். எனவே தௌஹீத்வாதிகள், ஓரிரை கொள்கையை புரிந்த மக்கள் அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம ஆரம்பத்துல எப்படி இருந்தோமோ, அதாவது ஆரம்பத்துல தௌஹீதை ஏற்கிற அந்த நேரத்துல எப்படி வீரியமாக செயல்பட்டோமோ அது போன்று இப்போ இருக்க வேண்டும்.
தவ்ஹீதுக்கு முன்னால எந்த அளவுக்கு அசத்திய கொள்கையில வீரியமா இருந்தோமோ அந்த அளவுக்கு இப்ப எப்படி இருக்கணும்? சத்திய கொள்கையில வீரியமா இருக்கணும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பு கடுமையான வீரராக இருந்தாங்க. ஆனா திருப்பினாங்களா இல்லையா? இஸ்லாத்தை ஏற்ற பிறகு அதை திருப்பினாங்களா இல்லையா? அந்த கோபத்தை இஸ்லாத்துக்காக இஸ்லாமிய எதிரிகளின் பக்கம் திருப்பினாங்களா இல்லையா? அப்ப அது மாதிரி நம்ம இடத்தில் ஆரம்பத்தில் இருந்த அந்த நல்ல பண்புகள் எல்லாம், நல்ல வணக்க வழிபாடுகள் எல்லாமே இப்போது நம்மிடம் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் இந்த கொள்கையும் வளரும். நீங்க பாருங்க, ஆரம்பத்தில் இருந்த பிரச்சாரம் வேகம் எதுவும் கிடையாது. நம்ம இடத்தில் நல்ல குணங்கள் இருந்தால்தான், நல்ல பண்புகள் இருந்தால்தான் நம்மை பார்த்து மற்றவர்கள் வருவார்கள். நம்ம மஹல்லாவில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னா நம்ம மஹல்லாவை சேர்ந்த மக்கள் இந்த பள்ளிவாசலுக்கு எப்படி வருவாங்க? நம்முடைய செயல்பாடுகளை பார்த்துதான் வருவார்கள். இவர்கள் நல்ல நல்ல கொள்கைகள் இருக்கிறாங்க, இவருடைய செயல்பாடுகள் நல்லா இருக்குது, நல்ல தொழிலாளியா இருக்கிறாங்க, மக்களுக்கு நல்ல முறையில பழகுறாங்க, நல்ல வழியில தான தர்மங்கள் செய்யறாங்க, இப்படி எல்லாம் என்ன செய்வாங்க? அதெல்லாம் பார்ப்பார்கள். அதை பார்த்து அவங்க இஸ்லாத்துக்கு வராங்கன்னா, நம்ம கொள்கைக்கு வராங்க அப்படின்னா, இந்த சத்தியத்தை ஏத்துக்கிறாங்க அப்படின்னா, அதன் மூலமா நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் எவ்வளவு? அல்லாஹ் என்ன பண்றான்? அதற்காக நமக்கு தாராளமாக ஏராளமான நன்மைகளை வழங்குகிறார். நம் மூலமாக ஒருவர் இஸ்லாத்துக்கு வருகிறார் என்று சொன்னால், நம் மூலமாக ஒருவர் சரியான கொள்கைக்கு வருகிறார் என்று சொன்னால், அவர் செய்த நன்மைகளை போன்ற நன்மை நமக்கும் பதிவாகிறது. இப்ப இப்படி இருக்கா இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களா இல்லையா? யார் ஒரு நல்ல செயலுக்கு வழிகாட்டுகிறாரோ அந்த வழிகாட்டக்கூடியவருக்கு அந்த செயலை செய்தவர் செய்த நன்மை இவருக்கும் கிடைக்கும். அப்ப நாம் ஒரு முன்மாதிரியா இருக்க வேண்டும். இந்த ஜமாத்துல பயணிக்கக்கூடியவர்கள், இந்த ஜமாத்துடைய ஆதரவாளர்கள், இந்த பள்ளிவாசலோடு தொடர்பு இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்யணும்? பிறருக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவனா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.